நெஞ்சு வலியே வரல, மூச்சு அடைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஹார்ட் அட்டாக்னு. இது மாதிரியான சம்பவங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு தான் சைலண்ட் ஹார்ட் அட்டாக்னு பேரு. 20ல இருந்து 30% பேருக்கு நெஞ்சு வலி இல்லாமலே ஹார்ட் அட்டாக் நடக்கலாம். சைலண்ட் ஹார்ட் அட்டாக்கை வீட்டுல நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள், மூத்தோர்கள், முக்கியமா 65-70 வயசுக்கு மேல உள்ளவங்க, ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் அட்டாக் வந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சில பேருக்கு வலியே தெரியறது இல்ல. வலி இல்லாம வலிக்கு சமமான மற்ற அறிகுறிகள் அவங்களுக்கு தெரியும். அது என்னலான்னு பார்க்கலாம். 1, காரணம் இல்லாத அதீத சோர்வு. 2, நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. 3வது, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. 4வது, உடம்பெல்லாம் வேர்த்து குளிர்ந்து போயிடும். 5வது, வாந்தி, குமட்டல், மயக்கம், அஜீரண கோளாறு, இந்த மாதிரியான சிம்டம்ஸ். நான் மேல சொன்ன 5 சிம்டம்ஸ் ஒருத்தருக்கு இருக்குன்னா அவரை டிலே பண்ணாம நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போனீங்கன்னா சீக்கிரமா நம்மளால காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி மருத்துவம் சம்பந்தமான முக்கியமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.